ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 40வது பாடல் பார்க்க போறோம். எண்ணுதற்கு ஆக்க அரிது 2-3 நாள் விண்ணவர்க்கு ஆக்கிய முனிவன் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மன்னன் மைந்தர்கள் கண்ணினை காக்கின்ற இமையின் காத்தனர். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மண்ணினை காக்கின்ற மன்னன் மைந்தர்கள், நல்லாட்சி செய்து காக்கும் மன்னனான தசரதனுடைய மைந்தர்களான ராமலக்ஷ்மணர்கள் முனிவன் விண்ணவர்க்கு ஆக்கிய வேள்வியை, விஸ்வாமித்திர முனிவர் தேவர்களின் பொருட்டு செய்த வேள்வியை கண்ணினை காக்கின்ற இமையின் கண் விழியை காக்கும் இமை போல 2-3 நாள் காத்தனர். 6 நாள்கள் வரை காப்பாற்றினர். எண்ணுதற்கு ஆக்க அரிது, இச்செயல் நினைத்து பார்ப்பதற்கும் செய்வதற்கும் அரியதே ஆகும். இப்ப நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். எண்ணுதற்கு ஆக்க அரிது அப்படிங்கிறத ரெண்டு விதமா பொருள் கொள்ள முடியும். அதாவது இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மெரினா பீச்சுக்கு போறதுக்கு பார்த்தசாரதி சுவாமி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னா அதுல ரெண்டு பொருள் இருக்கு, ரெண்டு விதமா எடுத்துக்க முடியும். ஒன்று, நீ மெரினா பீச்சுக்கு போறதுக்கு பதிலாக பார்த்தசாரதிக்கு சுவாமி கோவிலுக்கு போனால் புண்ணியமாவது கிடைக்கும், இது இங்கே போறதுக்கு பதிலாக அங்கே போகலாம் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்று, மெரினா பீச்சுக்கு போகிறதுக்கு நீ பார்த்தசாரதி சுவாமி கோவில் வழியாக தான் போகணும், மற்ற வழியெல்லாம் மூடியிருக்காங்க, அதனால நீ இப்படி போகிறதுக்கு இங்கே போகிறதுக்கு அங்கே போகணும், அப்படி போய் தான் போகணும் அப்படிங்கிறதுக்கு அப்படியும் எடுத்துக்கலாம்ல. அந்த மாதிரி எண்ணுதற்கு ஆக்க அரிது அப்படின்னா வேள்வி செய்வதற்கு வந்து நினைக்கிறது ரொம்ப சுலபம், ஆனால் செய்யறது தான் கஷ்டம் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்று, எண்ணுதற்கும் அரிது ஆக்கதற்கும் அரிது, யோசிக்கிறதுக்கும் இப்படிப்பட்ட வேள்வியெல்லாம் யோசிக்கிறதும் கஷ்டம் செய்யறதும் கஷ்டம் அப்படின்னு உம்மை தொகை எண்ணல் அளவை உம்மை தொகை நம்ம போன பாட்டிலே பார்த்தோம்ல, அந்த மாதிரி வேதமும் நூலும் வேத நூல் அப்படின்னு அந்த மாதிரி உம்மை தொகை வச்சு ரெண்டுத்துக்குமே கஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது 2-3 நாள் அப்படிங்கிறத நம்ம 6 நாள் வரை இது வேள்வியை காப்பாற்றினார்கள் அப்படின்னு நம்ம கணக்கெடுத்தோம்ல, அதுக்கும் பல விதமாக பொருள் சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு 2-3 விதமாக அர்த்தம் சொல்லலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு 2 விதமாகவும் அர்த்தம் சொல்லலாம், 3 விதமாகவும் அர்த்தம் சொல்லலாம், 3க்கு மேற்பட்ட விதமாகவும் அர்த்தம் சொல்லலாம். குத்துமதிப்பா இவ்வளவுன்னு இல்லை, பலதரப்பட்ட அர்த்தங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு அர்த்தம் வருது இல்லை. அந்த மாதிரி இங்கே 2-3 நாள் காத்தனார் அப்படின்னா வேள்வி வந்து 2 நாள் நடந்ததா, வேள்வி 3 நாள் நடந்ததா, இல்லாட்டி 3க்கும் மேற்பட்ட நாள், பல நாள் நடந்துச்சு அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்று, இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்லுவோம்ல, அதாவது ஒரு 10 ரூபாய்க்கு எனக்கு சில்லறை கொடுங்க அப்படின்னா எப்படி வேணும் அப்படின்னா 2 5 கொடுங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? 2 5 7 ரூபாயா கொடுப்பாரு அவரு? இல்லை இல்லை, 10க்கு பதிலாக 2 5, 5 5 10 அப்படி தானே கொடுப்பாரு. அந்த மாதிரி 2-3 நாள் அப்படின்னா 1 3 2 3 2 3, அதனாலதான் 6 நாள்கள் வரை காப்பாற்றினார் அப்படின்னு நம்ம அர்த்தம் கொள்றோம். அப்படிதான் அர்த்தம் பண்ணணும். அதுக்காக அந்த வித்தியாசத்தை சொல்ல வரேன். இங்கே கம்பர் வந்து விண்ணவர்க்கு ஆக்கிய வேள்வியை அப்படின்னு சொல்றாரு. சாதாரண வேள்வி இல்லை, இது தேவர்களுக்காக அவர்கள் பொருட்டு செய்யப்பட்ட வேள்வி அப்படின்னு சொல்றாரு. மன்னன் மைந்தர்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல மைந்து அப்படின்னாலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மைந்துனாலே வலிமை அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய வம்சத்தில் அடுத்து வரக்கூடிய வாரிசுகள் தானே வலிமையானவர்கள், அதனால பிள்ளை புத்திரர்களை குறிக்கும். இந்த இடத்துல ராமலட்சுமணர்களை குறிக்குது. மண்ணினை காக்கின்ற அப்படின்னு வர்ற இடத்துல மண்ணுங்கிறது பூமியை குறிக்குது. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். ராமலட்சுமணர்கள் காவல் காத்ததன் மூலமாக வேள்வி 6 நாள்கள் நடைபெற்றது அப்படின்னு. இந்த இடத்துல இன்னொரு ஒரு இலக்கண குறிப்பு மட்டும் பார்க்கலாம். அதாவது நாள்கள் அப்படின்னு சொல்றதுக்கு சரியா, இல்லாட்டி நாட்கள் அப்படின்னு சொல்றது சரியா அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கல்விகுதி அப்படிங்கிறது ஒரு தனிச்சொல் இல்லை. அது வந்து கிரு, கின்று, அன், அள், ஆர், அந்த அத்து விகுதி, இந்த அற்று விகுதி, இந்த மாதிரி அது வந்து ஒரு சொல் உருபு. அது அதுக்குன்னு தனியாக பொருள் கிடையாது. அதனால நம்ம கல்விகுதியை சேர்த்து சொல்லும் பொழுது அதுக்குன்னு சில இலக்கணம் இருக்கு. இப்ப இல் அப்படிங்கிற லகர ஒற்றெழுத்து, அதுல முடியக்கூடிய சொற்கள் அது வந்து தனி குறிலாக இருந்ததுன்னா, இப்ப உதாரணத்துக்கு பல் பற்கள், சொல் சொற்கள் அப்படின்னு வருது இல்ல, அதுல ப சோ இதெல்லாம் தனி குறில் எழுத்து தானே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துகள்ல இது சொற்கள்ல லகரம் வந்து ரகரமாக மாறும். அதனாலதான் நம்ம பற்கள் சொற்கள்னு சொல்றோம். ஆனா அதே தனி குறிலாக இல்லாம தனி நெடிலாக இருந்தா அப்போ வந்து அப்படி மாறாது, இயல்பாகவே புணரும். கால் கால்கள், வால் வால்கள், யாரும் வந்து கார்கள் வார்கள் அப்படின்லாம் சொல்றது இல்லை. அதனால நாள்கள்னு சொல்லக்கூடாது, ஏன்னா நாங்கிறது நெடில் தானே, அதுக்காக சொல்ல வரேன். இதே இணை குறில் இணையாக இருந்ததுன்னா இப்ப விரல்கள், வீர, இது ரெண்டுமே குறில் தானே, குறில் இணை. இந்த மாதிரி விரல்கள், குழல்கள், நிழல்கள், பகல்கள், காதல்கள், பாடல்கள், அது குறில் நெடில் சேர்த்து வந்தாலும் காதல்கள் பாடல்கள் அப்படின்னு தான் சொல்றேன். இது எல்லா இடத்துலையுமே லகரமாக தான் இருக்கும், எங்கேயும் ரகரமாக மாறாது.
அதே மாதிரி இதே விதிகள் தான் லகரத்துக்கும். என்ன, அங்க லகரம் ரகரமாக மாறும், இங்க லகரம் டகரமாக மாறும். இப்போ உதாரணத்துக்கு தனி குறிலாக இருந்தா முள் முட்கள், புல் புட்கள், அந்த இடத்துல லகரம் டகரமாக மாறுது. ஆனா அதே மாதிரி குறிலிணையாகவோ நெடிலாகவோ இருந்தா எதுவும் மாறாது. திரள் குறள் திருக்குறள்கள் அப்படின்னு தானே சொல்றோம், யாரும் திருக்குறட்கள் அப்படின்னு சொல்றது இல்லை. அந்த மாதிரி தான் தனி நெடில். இங்கேயும் இப்போ வந்து எந்த வித மாறுபாடும் இருக்காது புணரும் பொழுது. கோள் கோள்கள், தேள் தேள்கள், தோள் தோள்கள், இப்படி இருக்கும் பொழுது நாள் அது மட்டும் ஏன் நம்ம நாட்கள்னு சொல்லணும்? அல்லது ஆள் அப்படின்னு சொன்னா ஆட்கள் அப்படின்னு. இது ஏன் ரொம்ப முக்கியம்னா, நம்ம படங்கள்லாம் பார்த்துருக்கோம், பாக்யராஜோட படம் அந்த 7 நாட்கள் அப்படின்னு தான் இருக்கும். அதுவே தப்பு, அது இலக்கணப்படி தப்பு. அந்த 7 நாள்கள்னு தான் இருக்கணும். அதே மாதிரி ஆட்கள் தேவை அப்படின்னு நம்ம விளம்பர பலகையெல்லாம் பார்த்துருக்கோம்ல, அது எல்லாமே ஆள்கள் தேவை அப்படின்னு தான் இருக்கணும். அதுக்காக இந்த விளக்கம் சொல்ல வரேன். இந்த கம்பராமாயணம் இது கம்பன் கழகத்தினுடைய பதிப்புலேயே நாட்கள் 6 நாட்கள்னு இருக்கு. அது தப்பு, 6 நாள்கள். அதுக்காக தான் இவ்வளவு சொல்ல வரேன். இது இன்னொரு விதமா பார்த்தாலும் தப்பு. இப்ப கல்லுக்கு வந்து தனியாவே பொருள் இருக்குல்ல, சாராயம் அப்படிங்கிற பொருள் இருக்குல்ல. இது நாட்கள் அப்படின்னு சொன்னா நாட்டப்பட்ட கல், கல்லுங்கிற விகுதியா வச்சுக்கிட்டா அதுக்கு பொருள் கிடையாது, அது சொல்லுருபு. இன்னொரு விதமா பார்த்தாலும் அது அப்படி சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். கல்லுங்கிறதுக்கு சாராயம்னு பொருள் இருக்கு. அப்ப நாட்டப்பட்ட கல் நாட்கள்னு ஆயிடும். நாட்டப்பட்ட கல்னா என்ன? நிலைநாட்டப்பட்ட, பிரபலப்படுத்தப்பட்ட, எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்ட கல்லுன்னு அர்த்தமாயிடும். அப்படி பார்த்தாலுமே நாட்கள்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆட்கள் அப்படின்னா ஆட்டப்பட்ட கல், அதாவது ப்ராசஸ்டு பியர் அப்படின்னு அர்த்தமாயிரும். ப்ராசஸ்டு ஒயினு, ப்ராசஸ்டு பியர், அந்த மாதிரி. அப்படி பார்த்தாலும் அப்படி ஆட்கள் நாட்கள்னு சொல்லக்கூடாது. அப்போ நம்ம அதை தான் அர்த்தமாகுது, நாள்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக சொல்ல வரேன். இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன், கேளுங்க. எண்ணுதற்கு ஆக்க அரிது 2-3 நாள் விண்ணவர்க்கு ஆக்கிய முனிவன் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மன்னன் மைந்தர்கள் கண்ணினை காக்கின்ற இமையின் காத்தனர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.